அபூதாவுதுல வரக்கூடிய செய்தி 3883வது இலக்கம். அதாவது ஜைனப், அது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி ஜைனப், இவங்க வந்து அப்துல்லா இப்னு மஸ்ஊத் சொல்றாரு, இன்னர் ருகா வ தமாஇம் வத்திவல ஷிர்குன். அதாவது மந்திரித்தல், தாயத்து கட்டுதல், இவைகளெல்லாம் என்ன ஷிர்க் என்று சொல்லி அவர் சொல்றாரு. காலத் குல்து லிம தகூலு ஹாதா, மனைவி கேட்கிற, நீங்க எப்படி இதை சொல்றீங்க, ஏன் இதை சொல்றீங்க? ஏன்ட கண் வந்து கொஞ்சம், அதாவது இந்த கண் இது வருமே, என்ன சொல்ற, கண் நோய் வருமே, சிவந்து போய் அப்படி வந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் வந்து வகுந்து அஹ்தலிஃபு இலா ஃபுலானில் யஹூதி யர்கீனி, மந்திரிக்கக்கூடிய ஒரு யஹூதி ஒருத்தர் என்ன செய்றாரு, இங்கே இருக்கிறாரு, நான் அவங்கள்ட்ட போய் வந்து கொஞ்சம் மந்திரித்தலை என்ன செஞ்சிருந்தேன், கொஞ்சம் அப்படி இப்படி அவர் மந்திரிக்கிறார், கொஞ்சம் அவைகளை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு ஃபைதா அதாவது ஃபைதா ரகானி சக்கனத், அவர் எனக்கு மந்திரிச்சிட்டாருன்னு சொன்னா அது அடங்கிருது, அது என்ன செஞ்சிருது, அடங்கிருது. அதே நேரத்தில் அதை மந்திரிக்கலைன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலா என்ன செய்யுது, வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இன்னமா தாக்க அமலு ஷைத்தான், இது வந்து யாரு, ஷைத்தானுடைய வேலை. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் சொல்றாரு, இந்த மாதிரி ஏற்படுத்துவது மோசமான ஷிர்கியத்தான மந்திரத்தை செய்யற நேரத்தில் அடங்குவதும் திருப்பி உனக்கு மறுபடியும் அது பாதிப்பு ஏற்படுத்தும், யாரோட வேலை, ஷைத்தானுடைய வேலை. நீங்க இப்படி செஞ்சீங்கன்னா என்ன செய்யுங்கன்னு சொன்னால், அத்ஹிபின் நாஸ் அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபா லா யுகாதிரு சகமா. இந்த துஆவை சொன்னாலே போதுமானது. உங்களுக்கு இந்த மாதிரி நோய்கள் ஏற்பட்டால் நீங்க என்ன சொல்லுங்கன்னு சொன்னால், அத்ஹிபில் பஅஸ், கஷ்டங்களை வலியை நீ வந்து இல்லாமலாக்குவாயாக. ரப்பன் நாஸ், மக்களுடைய இறைவனே, இஷ்ஃபி அன்த ஷாஃபி, குணப்படுத்தி நீதான் குணப்படுத்தக்கூடியவன். லா ஷிஃபா இல்லா ஷிஃபா, உனக்கு என்ன குணப்படுத்து, உனது குணப்படுத்தலை தவிர வேற குணப்படுத்துதல் கிடையாது. ஷிஃபா அல்லா யுகாதிரு சகமா, எந்த நோயையும் விட்டு வைக்காத ஒரு குணப்படுத்தலாக அதை என்ன செய்யணும், இருக்கணும். இது சொன்னா போதும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க, எங்களுக்கு இஸ்லாமிய முறை, இஸ்லாம் சொல்லி தந்த அந்த முறையில தான் நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி மந்திரத்தில் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு செய்தி நம்ம பார்க்கிறோம்.